இதான் என் குடும்பம், இதுக்கோசம் நான் பாடு போடணும். இந்த பாடுன்றது இவனுக்கு வெறும் உணவு கொடுத்து பாத்துக்கிறது மட்டும் கிடையாது, இவனுக்கான அறிவு நான் கொடுக்கணும். அதுக்கு நான் ஒரு விஷயத்த கத்துக்கணும்.
கட்டாயமா.
இந்த தாய் தந்தை வளர்த்து ஆளாக்கிட்டாங்க. நான் சரியா நான் அன்புன்றதுக்குள்ள நான் ஆழ்ந்து போய் அதாவது அறிவை பெற்று என் தாய் தந்தைக்கு முதுமைக்குள்ள நான் இந்த அறிவை நான் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அவங்களுக்கு நான் இதை புரிய வைக்கணும். நீங்க யாருன்னு நான் சொல்லணும். இப்ப அவங்களுக்கு மரணமே கிடையாது, இங்க மரணம்னு ஒண்ணு கிடையாது. நம்ம எல்லாருமே ஒரு லைட் பார்ட்டிகள் தான், நம்ம எல்லாருமே ஆன்ம துகள் தான், நம்ம எல்லாருமே இங்க ஒரு மாற்றத்தை நோக்கி பயணத்துக்கான ஒரு செயலை செய்ய வந்திருக்கிறோம். நம்ம மாற்றத்தை நோக்கி தான் போக போறோம், நம்மளுக்கு எதுவுமே நடக்காது. இந்த மாதிரி விஷயத்த தாய் தந்தை சொல்லிக் கொடுக்கணும் இல்லையா? யார் சொல்லிக் கொடுக்கணும்? இந்த ஒரு பதினெட்டு இருபது வயசு ஆகும் போது நீங்க ஒரு விஷயத்த கத்துக்கணும். அந்த சின்ன வயசுல இருந்து இந்த தாய் தந்தை சொல்லி கொடுத்தாங்கன்னா அந்த குழந்தைக்கு அன்புன்ற விஷயத்த ஒரு பத்து வயசுலயே பன்னெண்டு வயசுல அந்த குழந்தை அதை ஊறி வந்துச்சுன்னா அது கிட்டத்தட்ட ஒரு ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசுக்கெல்லாம் அந்த அறிவு வந்துடும். அந்த அறிவு வந்துட்டு அந்த தேவையில்லாத செயல்கள் அது போகவே போகாது. அந்த செயலுக்குள்ள போய் எந்த ஒரு பெரிய அனுபவத்தையோ இல்ல பெரிய சந்தோஷத்தையோ பெரிய மாற்றத்தை புரிஞ்சு புரிஞ்சா முடியாதுன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா காலகாலமா தான் நடந்துருக்குது. எதையும் யாரும் அறிஞ்சு புரிஞ்சுக்கல. எல்லாரும் வரோம் இருக்கிறோம், சண்டை போடுறோம், ஒருத்தர் ஒருத்தர் பிரச்சனை பண்ணிக்கிறோம். நீ நானா பெருசு சொல்லி லாஸ்ட்ல அடிபட்டு உதப்பட்டு நோய் வந்து முதுமை வந்து மரணம் வந்து இறந்து போறோம். உண்மைதானே?
உண்மைங்க.
இதுவா இதுதான் சரியான வாழ்க்கையா? இதுதான் சரி நினைச்சுக்கிறாங்க. இதுல என்ன லாஸ்ட்ல போகும்போது அப்பா அம்மா கூட வச்சு பார்த்ததுன்னா சரியான வாழ்க்கை. இது எது சரின்னு கூட தெரியல நம்மளுக்கு. இது இருந்தா போதுன்ற மாதிரி இருக்கிறாங்க எல்லாரும். இது சூப்பரான வாழ்க்கைன்ற மாதிரி இருக்கும். இந்த வாழ்க்கை யாரு வாழ்றான்னா நூத்துல மிஞ்சி போனா அஞ்சு பேர் வாழ்றான். அந்த அஞ்சு பேரை பார்த்து இந்த தொண்ணூத்தஞ்சு பேர் இதே செய்யலாம் திரும்பி திரும்பி. உண்மைதானே?